சொல்லுலகத்திற்கு என் அன்பான வரவேற்புகள். இன்றைய சொல் வழிப்பறி. இதனுடைய பொருள் இடைவழிய கொள்ளை, அதற்கோள் ஆறலை, வேடுபறி. இதனுடைய மொழிபெயர்ப்பு road or highway robbery, dacoity. சொற்புணர்ச்சியை இப்பொழுது பார்ப்போம். வழி கூட்டல் பறி, அதாவது வழி என்பது பாதையை குறிக்கிறது, பறி என்பது துண்டித்து நீக்கு, பிடுங்குதல் என சுழல்வண்ணன் அகராதி கூறுகிறது. அதாவது ஒரு கள்வன் இன்னொருவரிடமிருந்து பலவந்தமாக ஒரு பொருளை பெற்றுக்கொள்வான். அதைத்தான் இச்சொல் சுருக்கமாக கூறுகிறதால் இந்த சொல்லின் பெயர் உருவாகியிருக்கும். சொல்லின் சூழலை பார்ப்போம். அந்த பாலத்தின் மேல் சில வழிப்பறிகளும் இரண்டு மூன்று கத்தி குத்துகளும் இதுவரை ஏற்பட்டிருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாமல் அதை நான் கடந்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் பாலத்தை தாண்டியதும் என் மனதில் எழும் பயத்தை நினைத்து நானே வெட்கப்பட்டேன். சொற்பொருள் வளம் விக்சனரி. சொல்லின் காலக்குறிப்பு 1:23லிருந்து 1:40 வரை. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல், பாலம் சிறுகதை, எழுத்தாளர் மாயாவி. நன்றி.